உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்கப்பட்டது. தேனி தால போல வீணா நாளும் கிழிறேனா, தேர்வு தால கண்ணீரால ஏனோ எழுதுறேன். இது கனவா இல்லை நிஜமா, தற்செயலா தாய் செயலா, நானும் இங்கு நானும் இல்லையே. இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச. அடி தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். அடி தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து புடிக்குதடி, கருந்தேக்கு மரக்காடு வெடிக்குதடி. உசுரே போகுதே உசுரே போகுதே, உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில. ஓ மாம தவிக்கிற மடிப்பிச்ச கேக்குற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் இருந்தும் ஐவிரல் தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி. வெளிச்சம் தந்தவ ஒருத்தி அவளை இருட்டுல நிறுத்தி ஜோரா பயணத்தை கலப்பி தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்தா அஞ்சல, அவ நிறத்தை பார்க்க சவக்கும் சவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்புதான் நெஞ்சில. பூக்கள் ஒளிந்திருக்கும் கனை கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சியுடம்பில் ஓவியங்கள் அதிசயம். தொலை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத கோயில் பாட்டு அதிசயம். அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம். கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம். பதினாறு வயதான பருவத்தில் எல்லோர்க்கும் படர்கின்ற காதல் அதிசயம்.
பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தால், தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தால், உயிருள்ளதெல்லாம் உயிர் கொல்லும் என்றால் உயிருள்ள நானோ என்னாகுவே? உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி. புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்த ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கோடு கோட ஓவியத்தின் பாகமே, உடல் கூட காதல் என்று ஆகுமே. ஒரு வானம் வரைய நீல வண்ணம், நம் காதல் வரைய என்ன வண்ணம்?